பள்ளிவாசல் இது வந்து அஞ்சு மணி அன்சாருல் முஸ்லிமின் சுன்னத் வல் ஜமாத் பொன்மலை பள்ளிவாசல். இது இது வந்து ரயில்வே இடத்துல கட்டப்பட்டுள்ள பள்ளிவாசல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே பிரிட்டிஷ்காரர்களால் வடிவமைக்கப்பட்ட பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் அன்றையிலிருந்து இந்த இரண்டு திண்ணைகளிலும் உட்கார்ந்து துவா கேட்டால் அந்த துவா உடனே நிறைவேறும் என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நடைமுறையில் தான் இருக்குது. அதுவும் கண்கூடாக பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். பிரிட்டிஷ் காலத்தில் கட்டி கொடுத்த அந்த பள்ளிவாசலிலே கட்டி கொடுத்த ராபர்ட் என்பவர் வந்து தொழுகை முதல் முதல்ல தொழுகை நடத்தி இருக்கிறார். அவர் ம மற்றவங்களோடு சேர்ந்து அவர் தொழுகை நடத்தி இருக்கிறார். அது வரைக்கும் இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு பெரிய பெருமைதான். இடையிலே தற்பொழுது எவ்வளவோ சோதனைகள் இந்த பள்ளிவாசலுக்கு வந்தாலும் அதை எல்லாம் அல்லாஹ் தாலா நிவர்த்தி செய்து நல்லபடியாக செய்து வைத்து விட்டான். ஆனால் இதை வந்து நாம் எதையும் குறையாக சொல்ல முடியாது. அனைத்து மக்களும் இந்த பள்ளிக்காக வேண்டி உழைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எல்லா மக்களுக்கும் இந்த வாய்ப்பின் மூலியமாக அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமக்காக வந்து வந்திருக்கும் இந்த பேஷிமாம் கடந்த பல பதினஞ்சு வருடங்களாக இங்கே இருக்கிறார். அதே மாதிரி பிலாலும் இருக்கிறார். இவர்களெல்லாம் நமக்கு பள்ளிக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று நினைத்து கொண்டு அனைத்து தலைவர் தலைவராக இருக்கும்போது பி சையத் மஹபூப் அவர்களும், செயலாளராக இருப்பவர் ஜி அப்துல் அஜீம் அவர்களும், உதவி தலைவராக இருப்பவர் ஷேக் இப்ராஹிம் அவர்களையும், உதவி தலைவர் முஸ்தபா அவர்களையும் ச எல்லோரையும் நாங்கள் பாராட்டுகிறோம். அவர்கள் எல்லோரும் அவரவர்கள் குடும்பத்தோடு நல்லபடியாக வாழ எல்லாம் வல்ல அல்லாவை இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன்.